ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் எலெக்ஷன், பத்து வருஷம் இந்தியாவை ஒருத்தர் வந்து ஆட்சி பண்ணிருக்காரு. சோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் பிரதமர் மோடி அவர்கள். சோ அவருடைய ஆட்சியில இந்தியா வந்து எந்த அளவுக்கு முன்னேற்ற பாதைக்கு போயிருக்கு. சோ நமக்கு தெரியும் மோடி அவர்கள் நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தாரு. இந்தியாவை வந்து வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற முறையில நிறைய நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாரு. சோ அந்த திட்டங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு போச்சு, அது எந்த அளவுக்கு மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது, சோ இந்தியாவை முன்னேற்றணும் அப்படிங்கறதுல மோடி அவர்களுடைய பங்கு எந்த அளவுக்கு இருந்தது. நிறைய பேரு மோடிக்கு எதிராக இருப்பாங்க, நிறைய பேரு மோடிக்கு ஆதரவா இருப்பாங்க. சோ மோடிக்கு எதிராக இருக்கிறவங்க எல்லாருமே மோடி வந்து எதுவுமே பண்ணல, இந்தியாவுக்கு எதுவுமே பண்ணல, முக்கியமா தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணல, நார்த் இந்தியா சைடு அவருடைய ஏரியா சைடு அவர் நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சோ அவருடைய சப்போர்ட்டர்ஸ் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, மோடி வந்து தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு சோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றீங்க. சோ மோடி பண்ண நல்ல நல்ல விஷயங்கள் என்னது? பத்து வருஷம் ஆட்சி பண்ணிருக்காரு. சோ இந்த பத்து வருஷம் ஆட்சியில மோடியுடைய சாதனைகள் என்னென்ன சோ அப்படிங்கறத நான் வந்து பேச போறேன். சோ நான் வந்து மோடியுடைய ஆதரவாளர் கிடையாது, எனக்கு வந்து மோடியை பிடிக்கும். சோ மோடி செஞ்ச நல்ல விஷயங்கள் என்னென்ன, என்னென்ன நல்ல பிளான் கொண்டு வந்து தமிழ்நாட்டுல அவர் கொண்டு வந்த பிளான் என்னது இன்னைக்கு. சோ மோடியுடைய ஒரு பிளான்ல எங்க வீட்டுல உள்ளவங்க நாங்க இன்னைக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா பயன் அடையிறோம். சோ அது என்னென்ன பிளானுங்கிறத நான் வந்து பேச போறேன். சோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரும். கண்டிப்பா ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் பாக்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. பிரதமர் மோடி ரெண்டாயிரத்தி பதினாலு மே இருபத்தி ஆறாம் தேதி பதினைந்தாவது இந்தியாவுடைய பதினஞ்சாவது பிரதமரா மோடி வந்து பதவி ஏற்கிறாரு. அதாவது பிஜேபி அப்படிங்கிற கட்சி மூலமா. சோ அந்த அஞ்சு வருஷ ஆட்சியில வந்து அவர் நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணியிருப்பாரு. சோ திரும்பவும் என்ன பண்றாங்கன்னா மக்கள் திரும்பவும் அவரை வந்து செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்க. இன்னைக்கு ஒருத்த அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணிட்டு திரும்பவும் அவன் வந்து மறுபடியும் அந்த மறுபடியும் பிரதமரா வரான் அப்படின்னா அந்த அஞ்சு வருஷம் ஆட்சியில அவன் எதுவுமே பண்ணாம திரும்ப வந்து பிரதமரா வந்திருக்க மாட்டான். கண்டிப்பா அவர் அந்த அஞ்சு வருஷம் ஆட்சியில பண்ணிருப்பாரு ஏதாவது. சோ அந்த டைம்ல அவர் பண்ண விஷயங்கள் எதுவுமே வந்து மக்களுக்கு தெரியாம இல்ல, நிறைய விஷயங்கள் பண்ணனாலும் திரும்ப மக்கள் மறுபடியும் ஒரு பிரதமர் நமக்கு இவர் தான் வேணும், மோடி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நம்ம மோடியை வந்து சூஸ் பண்ணி எடுக்கிறாங்க. சோ அவரு பண்ண நல்ல விஷயங்கள் என்னென்ன? திரும்ப மே முப்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்த எலெக்ஷன்லையும் மோடி வந்து ஜெயிச்சு இந்தியாவுடைய அடுத்த பிரதமரா வந்து வாராரு. சோ இப்ப பாத்தீங்கன்னா பத்து வருஷம் ஆட்சி முடிஞ்சு நாளைக்கு மறுபடியும் அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. சோ அதுல யாரு வருவாங்கன்னு தெரியல. ஆனா இந்த பத்து வருஷம் ஆட்சியில மோடி பண்ண நல்ல நல்ல விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் வந்து முதல் பேச போறேன். முதல்ல எங்க வீட்டுல இன்னைக்கு நாங்க மோடியுடைய பிளானால வந்து நன்மை அடைச்சிட்டு இருக்கோம்னு சொன்னோம். சோ எங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிளான் என்னன்னு பாத்தீங்கன்னா கிசான் திட்டம். சோ பிரதமர் மோடியுடைய கிசான் திட்டம் மூலமா நிறைய மக்கள் வந்து நன்மை அடைஞ்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வச்சு அவரு ஒரு ஆறாயிரம் ரூபாய் தருவாரு. சோ அது நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கும், கிடைக்காதவங்களும் இருப்பீங்க. சோ கிடைக்காதவங்க இருக்கிறீங்க அப்படின்னா சம்டைம் அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப் கொடுத்துருக்க மாட்டாங்க, கவர்மெண்ட் ஒர்க் பண்றவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. இல்ல அவங்க சொன்ன அந்த ரூல்ஸ் படி அவங்க ஒரு ரூல்ஸ் கொடுத்திருப்பாங்க. சோ அந்த ரூல்ஸுக்கு உள்ளாடி இல்லாதவங்களுக்கு கிடைச்சிருக்காது. அல்லாம எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குது, நிறைய பேருக்கு கிடைக்குது, யாருமே வாங்காம இல்ல, நிறைய பேர் வாங்குறீங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிரதமருடைய உஜ்வாலா யோஜனா திட்டம். சோ அது வந்து பாத்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து கேஸ், ஃப்ரீ கேஸ் அப்படின்னு சொன்னாங்க. சோ எங்களுக்கும் கேஸ் வந்தது, வந்து ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு. சோ கேஸும் கிடைச்சிருக்கு எங்களுக்கு. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கரெக்டா பிரதமர் மோடியுடைய ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சிட்டு தான் இருக்கு. மொபைல்ல மெசேஜ் வரும். சோ அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்திருக்கு கிசான் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வரும். அதை பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு ஹாப்பி. எங்க ஏரியாவில கொஞ்சம் நிறைய பேருக்கு கிடைக்குது, கண்டிப்பா நிறைய பேருக்கு கிடைக்கும். ஆனா இன்னைக்கு வந்து அந்த பிளான் மூலமா கண்டிப்பா நிறைய பேர் நன்மை அடைஞ்சிட்டு இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ காசு வாங்கி அவருடைய அவர் அவர் தரக்கூடிய பணத்தை வாங்கி நம்ம சாப்பிடுறோம். சோ அவர் நம்ம பணத்தை தான் திரும்ப தாராரு. நம்ம கிட்ட இருந்து டாக்ஸ் மூலமா வாங்குற கேஷ் தான் திரும்ப நமக்கு தாராரு. சோ அந்த கேஷை வாங்குறோம், நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம திரும்ப அவரையே வந்து கேவலமா பேசணும், அவர் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாம நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா தூய்மை இந்தியா திட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாரு. சோ நிறைய இந்தியா திட்டங்கள் கொண்டு வந்தாரு. டிஜிட்டல் இந்தியா திட்டம் கொண்டு வந்தாரு, மேக் இன் இந்தியா திட்டம். சோ இந்த மாதிரி திட்டங்கள் நிறைய கொண்டு வந்தாரு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண் கல்வி திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாரு. சோ இந்த பெண் கல்வி திட்டம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பும் வேணும், அதே டைம்ல பெண்கள் நிறைய படிச்சிருக்கணும், பெண்களுக்கு வந்து படிப்பறிவும் இருக்கணும். சோ அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்தாரு. பெண்கள் கல்வி மூலம் மட்டும் இல்லாம பெண் பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். சோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் எல்லாமே கொண்டு வந்திருந்தாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா முத்தலாக் தடை சட்டம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாரு. சோ இந்த முத்தலாக் தடை சட்டம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இஸ்லாமிய பெண்களுக்கான ஒரு திட்டமா தான் இந்த முத்தலாக் தடை சட்டம் அப்படிங்கறத வந்து கொண்டு வந்தாரு. அடுத்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அயோத்தி ஸ்ரீராமர் கோவில். சோ இந்த அயோத்தி ஸ்ரீராமர் கோயிலுடைய ஹிஸ்டரி தெரியாம யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்கு எவ்வளவோ தலைவர்கள் எவ்வளவோ பல நூற்றாண்டுகளா வந்து கஷ்டப்பட்டு இன்னைக்கு பிரதமர் மோடியுடைய ஆட்சியில அயோத்தி ராமர் கோவில் பிரம்மாண்டமா எழுப்பப்பட்டிருக்கு. சோ இதுக்கு ஒரு மெயின் ரீசன் யாரு? பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு வந்து அயோத்தியில ஸ்ரீராமர் கோயில் வந்து எழும்பி இருக்கு. சோ அந்த அளவுக்கு பிரதமர் மோடியுடைய அந்த ஆட்சிங்கிறது வந்து அந்த அளவுக்கு இருக்கு. சோ அயோத்தி ஸ்ரீராமர் கோயில் கொண்டு வந்தது ஒரு பெரிய ஒரு சாதனை. யாராலும் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை வந்து மோடி அவர்கள் வந்து செய்து காட்டியிருக்காரு. சோ அதான் அதுல உள்ள ஒரு பிளஸ் பாயிண்ட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொரோனா தடுப்பூசி திட்டம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கொரோனாவால மக்கள் எந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவு பேர் உயிரிழந்தாங்க அப்படின்னு தெரியும். சோ அந்த கொரோனா நாடு முழுவதும் பரவாம இருக்கிறதுக்காக கொரோனா தடுப்பூசி அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. Covid so COVID nineteen vaccine one, vaccine two. So இந்த மாதிரி ரெண்டு விதமான தடுப்பூசியை கொண்டு வந்து மக்கள் எல்லாரும் கண்டிப்பா தடுப்பூசியை போடணும், போட்டா உங்களை மறுபடியும் கொரோனா அட்டாக் பண்ணாது. சோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பிளான் எல்லாமே கொண்டு வந்தாரு. கொரோனா நேரங்களை மக்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், தடுப்பூசிகள் கண்டுபிடிச்சி மக்களுக்கு நோய் வராம தடுக்கிறதா இருக்கட்டும். சோ இந்த மாதிரிப்பட்ட நிறைய திட்டங்கள் வந்து பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்தாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆயுஷ்மன் பாரத் திட்டம். சோ அப்படி ஒரு பிளான் வந்து கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆவால் யோஜனா திட்டம். சோ அப்படிங்கிற மாதிரி பிளான் எல்லாம் கொண்டு வந்திருக்காரு. சோ இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு மக்களுக்கு வந்து என்னென்ன தேவைகள் இருக்கு? உண்ண உணவு, இருக்க வீடு, குடிக்க தண்ணி. சோ இந்த மாதிரிப்பட்ட மூணு அடிப்படை தேவைகள் மக்களுக்கு தேவை. சோ இந்த மூணு தேவைகளும் பிரதமர் மோடி வந்து கொண்டு வந்திருக்காரு. சோ அவருடைய திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஆவால் யோஜனா திட்டம். சோ இந்த பிளான் மூலமா அனைவருக்கும் வீடு, சோ அப்படி வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, அனைவருக்கும் வீடு அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து கொண்டு வந்திருக்காரு. அன்னபூரணா ஸ்கீம் அப்படிங்கிற ஸ்கீம் மூலமா ஏழைகளுக்கு சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி பிளான் கொண்டு வந்திருக்காரு. ஜல் ஜீவன் ஸ்கீம் அப்படின்னா மக்கள் எல்லாமே தண்ணி எடுக்கிறதுக்காக ரொம்ப தூரம் போறாங்க. சோ அந்த ரொம்ப தூரம் போறவங்களுடைய வீடுகளுக்கு வந்து தண்ணி விநியோகம் பண்ற மாதிரி நிறைய பிளான் வந்து கொண்டு வந்திருக்காரு. I mean tank plan. So அந்த தண்ணி நம்ம அந்த தண்ணி கொண்டு போறதுக்கு ஒரு டேங்க் இருக்கும்ல. சோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு தண்ணிக்கு தட்டுப்பாடு கிடையாது. நீங்க நார்த் சைடு போனீங்கன்னா தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் போது ஒவ்வொரு வீடுகளுக்கு டேங்க் மூலமா தண்ணி கொடுக்கறது. சோ இந்த மாதிரி நிறைய பிளான் கொண்டு வந்திருக்காரு. வீடு, உணவு, தண்ணி. சோ இந்த மூணுமே மக்களுக்கு தேவையான ஒண்ணு. அந்த தேவையை வந்து மோடி அவர்கள் வந்து பூர்த்தி பண்ணிருக்காரு பத்து ஆண்டு ஆட்சியில். எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லவே முடியாது யாராலுமே. விலைவாசி உயர்வா இருக்கட்டும், சோ ஜிஎஸ்டி, சோ இதெல்லாம் இருந்தாலும் ஆஹ் மக்களுடைய நன்மைங்கிறதுக்காக ஒரு பிளானாவது அவர் கொண்டு வந்திருப்பாரு. கண்டிப்பா அந்த ஒரு பிளான்லயாவது நீங்க கண்டிப்பா பயன் அடைஞ்சிருப்பீங்க மோடியுடைய திட்டத்துல. நான் இன்னைக்கு நாங்க எங்க வீட்டுல வந்து கண்டிப்பா சொல்றேன், நாங்க பயன் அடைஞ்சிருக்கோம். அதனால இன்னைக்கு நாங்க நான் வந்து பேசுறேன். சோ கண்டிப்பா உங்க வீட்டுல ஏதாவது ஒரு பிளானாவது யூஸ் ஆயிருக்கும். யூஸ் அந்த பிளான் யூஸ் ஆகாதவங்களுக்கு வேண்டாம், யூஸ் ஆனவங்களை சொல்றேன். சில பேருக்கு வந்து மோடியுடைய திட்டங்கள் வந்து கிடைச்சிருக்காது. கிடைச்சவங்க யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கிடைக்காதவங்க திட்டுவாங்க, கிடைக்காதவங்க, பயன்படாதவங்க. மோடி அவர்கள் வந்து நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலை வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய இருக்கு. மைனஸும் இருக்கு. மோடியுடைய ஆட்சியில மைனஸும் இருக்கு, பிளஸும் இருக்கு. ஆனா நீங்க மைனஸ் மட்டும்தான் பெருசா பேசுவீங்க, அந்த பிளஸ் வந்து பேசவே மாட்டீங்க. அவர் பண்ண நல்ல விஷயங்களை பேச மாட்டோம். ஆனா அவரு பண்ணாத விஷயங்களை நம்ம பேசணும். சொல்லிட்டு சில விஷயங்கள் பண்ணல, உண்மைதான். விலைவாசி உயர்வா இருக்கட்டும், ஜிஎஸ்டியா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், நிறைய இருக்கு. அவர் பண்ணாத விஷயங்கள் நிறைய இருக்கு, அதை நம்ம பேசுவோம். ஆனா பண்ணதை பேச மாட்டோம். சோ நாளைக்கு மறுபடியும் எலெக்ஷன் வந்து வரப்போகுது. சோ மோடி பண்ண நிறைய திட்டங்கள் இருக்குது. சோ அது நிறைய சாதனைகள் இருக்குது. அதுல கொஞ்சம் பிளான் தான் நான் பேசியிருக்கேன். இன்னும் நிறைய பிளான்ஸ் இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க மோடி அவர்கள் வந்து டெய்லி டெய்லி வெரைட்டியா ட்ரெஸ் போடுறாரு, ஊர் சுத்துறாரு அப்படின்னு சொல்றீங்க. சோ சொல்றவங்க என்ன வேணாலும் சொல்லுங்க. ஆனா ஆஹ் மக்களுக்கு தெரியும். அதாவது அவரு அவருடைய பிளான் மூலமா நன்மை அடைஞ்சவங்களுக்கு தெரியும் அவர் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. நாளைக்கு வரக்கூடிய எலெக்ஷன்ல யார் வருவாங்கன்னு தெரியல. ஆனா யார் பிரதமரா வந்தாலும் இவர் பண்ணக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம யோசிக்கணும், மறந்துடக்கூடாது. சோ இதுதான் இதுதான் மோடியுடைய சாதனைகள். சோ இந்த சாதனைகள்ல நீங்க ஏதாவது ஒரு பிளான்ல வந்து நன்மை அடைஞ்சீங்களா அப்படிங்கறத வந்து கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. சோ மோடியுடைய ஆட்சியில உங்களுடைய கருத்து என்னது? சோ மோடி ஆட்சியில மக்களாகிய உங்கள் கருத்து என்ன? நீங்க திருப்தியா நீங்களா? பத்து ஆண்டு ஆட்சியில உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். இன்னொரு வீடியோல மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.